திட்டமிட்டு ஒவ்வொன்றாக மாற்றுகிறார். பெருந்தலைவர் காமராஜர் பேர்ல இருக்கா அந்த பேருந்து நிலையத்தை மாற்று. இந்த நாட்டில் ஒரே ஒரு தலைவர் தான் இந்த நாட்டுக்கு, அது ஐயா கருணாநிதி மட்டும்தான். இன்னொன்னு ஐயா ஈவே ராமசாமி அவர்கள். இந்த ரெண்டு பேரும் எனக்கிட்ட மாட்டிக்கிட்டு பட போற பாட நீ பார்க்க தானே போற. இப்பே வச்சு நல்லா அழகு பார்த்துக்கிட்டு போயிட வேண்டியதுதான். என்ன தாலி அறுக்கிறதுக்கு முன்னாடி பொண்ணுக்கு கடைசியா பூ வச்சு பொட்டு வச்சு வளையெல்லாம் போட்டு அதெல்லாம் பண்ணுவான். ஏன்னா அது கடைசியா கடைசியா வைக்கிற பூவு, கடைசியா வைக்கிற பொட்டு, கடைசியா போடுற நகைங்கிறதுனால பார்த்துருக்கேன். சொந்தக்காரர் எல்லாம் இது பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் நான் இதுல கஷ்டப்படல, இஷ்டப்பட்டு தான் செய்ய போறேன். எத்தனாயிரம் ஆண்டுகளா இந்த இனம் வலியை தூக்கி வந்திருக்கும். அந்த மொத்த வலியையும் என் தோல்ல விட்டு போயிருக்கான். மொத்த பேரும் மொத்த வலியும். என்ன சீமான் நீ இவ்வளவு கோபம்னு கொஞ்சம் தான் வெளிக்காட்டியிருக்கேன்.
திட்டமிட்டு ஒவ்வொன்றாக மாற்றுகிறார்கள். பெருந்தலைவர் காமராஜர் பேர் இருக்கா அந்த பேருந்து நிலையத்தை மாத்திரு. இந்த நாட்டில் ஒரே ஒரு தலைவர் தான், அது ஐயா கருணாநிதி மட்டும்தான். இன்னொன்னு ஐயா ஈவே ராமசாமி மட்டும்தான். இந்த ரெண்டு பேரும் என்கிட்ட மாட்டிக்கிட்டு பட போற பாட்டை நீ பார்க்கத்தானே போற. இப்பவே வச்சு அழகு பார்த்துட்டு போயிட வேண்டியதுதான். ஏன்னா தாலி அவுக்குறதுக்கு முன்னாடி கடைசியா பூ வச்சு பொட்டு வச்சு வளையெல்லாம் போட்டு இதெல்லாம் பண்ணுவான். ஏன்னா அது கடைசியா வைக்கிற பூவு, கடைசியா வைக்கிற பொட்டு, கடைசியா போடுற நகை. அதை பார்த்திருக்கேன். சொந்தக்காரங்கெல்லாம் பண்ணும்போது கஷ்டமா இருக்கும். ஆனா நான் இதுல கஷ்டப்படல, இஷ்டப்பட்டு தான் செய்ய போறேன். எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா இந்த இனம் வலியை தூக்கிட்டு வந்திருக்கோம். ஒட்டுமொத்த வலியையும் என் தோல்ல விட்டுட்டு போயிருக்கான் மொத்த பேரும். என்ன சீமான் இவ்வளவு கோபம்னு கேக்குறாங்க. கொஞ்சம் தான் வெளிக்காட்டியிருக்கேன் என்று சீமான் பேசிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.